மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் மார்ச் இருபத்தி எட்டு இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி எண்பத்தி ஏழு, சமூக விதிகள் எட்டு. ஈடுபாடு கொள்ளுங்கள். எதில் ஈடுபாடு கொள்ள வேண்டும்? எல்லாவற்றிலும் முடிந்த வரையில் எல்லாவற்றிற்கும் உங்கள் உலகத்தை பற்றி அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அதை டிவியில் பார்க்காதீர்கள், அங்கு சென்று அதில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். மற்றவர்களின் வாழ்வை அந்த சின்ன திரையில் பார்ப்பதன் மூலம் யார் தங்கள் வாழ்க்கையை வாழ்கிறார்கள், வெளியில் வரும் வெளியில் வந்து பறந்திருக்கும் உலகம், வாழ்க்கை, உயிர்ப்பு, உற்சாகம், சக்தி, அனுபவம், துள்ளல், சுறுசுறுப்பு ஆகியவற்றோடு இயங்குகிறது. வெளியில் சென்று அதற்கான அர்த்தம் என்ன, அவை எப்படி இயங்குகின்றன என்று கண்டுபிடிப்பது ஈடுபாடு. டிவியில் பார்ப்பது ஆவலூட்டும், பாதுகாப்பும் வசதியும் இருக்கும். வெளியே செல்வது பயமுறுத்துவது, உற்சாகமற்றது, வசதியற்றது. ஆனால் நீங்கள் உற்சாகமாக இருப்பது தெரியும். வயது ஆக ஆக வாழ்க்கை மோசமாக செல்வதாக மக்கள் புலம்புகிறார்கள். ஆனால் வெளியே சென்று நிறைய விஷயங்களில் ஈடுபடும் போது காலம் விரிவடைகிறது என்பது என் அனுபவம். டிவி பார்ப்பதால் மாலை பொழுது முழுவதும் நம் கண்களுக்கு எதிரிலேயே கரைந்து போகிறது. ஈடுபடுத்திக் கொள்வது என்பதற்கு ஒத்துழைப்பது, பங்களிப்பது, பங்கேற்பது என்று பொருளாகும். உங்களுடைய வாழ்வை உங்களுக்காக வேறு யாரோ வாழும்போது நீங்கள் ஓரத்தில் நின்று பார்ப்பது நல்லதல்ல. ஈடுபடுத்திக் கொள்வது என்பது களத்தில் இறங்குவது. அதே நேரத்தில் ஒரு உண்மையான அனுபவத்தை பெறுவீர்கள். ஈடுபடுத்திக் கொள்வது என்றால் சேர்ந்து கொள்வது, உதவுவது, நாமே வழியே சென்று பங்கேற்பது, படித்திருந்த விஷயத்தை உண்மையானதாக மாற்றுவது, வெளியில் செல்வது, மனிதனுடன் பேசுவது என்பதாகும். ஈடுபடுத்திக் கொள்வது என்றால் ஜாலியாக ஆனந்தமாக இருப்பது. ஈடுபடுத்திக் கொள்வது என்றால் மற்றவர்கள் வாழ்வில் நீங்கள் வித்தியாசத்தை ஏற்படுத்துவது. செல்வம், புகழ் என்று மட்டுமல்லாமல் திருப்தியோடு மகிழ்ச்சியோடு இருப்பதை வெற்றி. வெற்றியாளர்களுக்கு பணமோ புகழோ தராத ஒரு சில தனி ஆர்வங்கள் இருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். உதவிட தேவைப்படும் இடத்திலும் மற்றவர்களை உற்சாகப்படுத்தவும் அவர்கள் உதவி புரிவார்கள். டிவி பார்க்காமல் அந்த நேரத்தை உதவி செய்வதற்காக செலவிடுவார்கள்.
அவர்கள் தொண்டு ஊழியங்களாக, ஆலோசகராக, பள்ளி நிர்வாகியாக, உள்ளூர் வியாபார ஆலோசகராக, ஆதரவு இல்லாதவர்களுக்கு உதவுபவராக இருப்பார்கள். குழுவில், சங்கத்தில், நிர்வாகங்களில், மன்றங்களில், கிளப்புகளில் சேர்வார்கள். அவற்றுடனே இணைவார்கள். மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வித்தியாசத்தை கொண்டு வரவும் ஆர்வத்தை பகிர்ந்து கொள்ளவும் அவர்கள் அங்கே செல்வார்கள். வேடிக்கையான விஷயங்களை கற்க மாலை நேர வகுப்புகளுக்கு செல்வார்கள். அதை செய்வது பற்றி தங்களை தாங்களே பரிகசித்துக் கொள்ளவும் கூடும். அவர்கள் ஈடுபடும் விஷயம் ஏதாவது சிறிது சிறிதாக அவர்கள் வாழ்க்கை முழுவதையும் எடுத்துக்கொள்ளக்கூடும். அதே நேரங்களில் சிலவற்றில் ஈடுபடாமல் இருந்திருக்கலாம் என்று கூட எண்ணுவார்கள். ஆனால் அவர்கள் ஈடுபட்டு கொண்டுதான் இருப்பார்கள். அவர்கள் உலகின் ஒரு பகுதியாக இருப்பவர்கள், முழுமையான பொருத்தமான அர்த்தத்தில். நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.